எல்லாருக்கும் வணக்கம். இந்த தோப்பு சேல்ஸ்க்கு வந்திருக்கு பாருங்கள். நல்லா ரோடு ஃபேஸில் இருக்குது. அந்த மூணாவது போஸ்ட் மரத்துலேருந்து இந்த பெண்டு அங்கே வரையும் இருக்குது. அங்கேருந்து ஒரு நூறு மீட்ரு கிட்டே இருக்குது. நல்லா ரோடு ஃபேஸ்லேயே இருக்குது. மூணு ஏக்கர் பத்து சென்டு. இதுதான் என்ட்ரன்ஸு. ரோட்டு மேலேயே தான் இருக்குது. இந்த சைடு போனால் நத்தத்துக்கு ஒம்பது கிலோமீட்ரு, சிறுகுடி போனால் அந்த ரோட்டில் அஞ்சு கிலோமீட்டர். நல்லா ரோடு ஃபேஸ்லேயே அமைஞ்சிருக்கு. தென்னை மரமும் இருக்குது, தென்னங்கன்று இருக்குது. மொத்தம் மூணு ஏக்கர் பத்து சென்டு. நத்தம் பக்கத்தில் தான் இருக்குது. நல்லா அருமையான தோப்பு. தென்னங்கன்று வச்சுருக்காங்க, தென்னை மரமும் இருக்குது. எல்லாமே நல்லா காப்பில் உள்ளது தான் தென்னை மரம் எல்லாமே பாருங்கள். இது வந்து கண்டு, ஆரஞ்சு கண்டும் வச்சுருக்காங்க. கொய்யா, பலா மரத்தை தவிர மற்ற எல்லா கண்டுமே பல வகைகள் கண்டு நிறையா வச்சுருக்காங்க. மூணு போர் இருக்குது. ஃபுல்லாக எல்லாமே பைப் லைன் தான். இந்த பாருங்கள் பைப் லைன். மூணு போர் இருக்குது. தோட்டக்கலை க கரண்ட்டு தான் இருக்குது. இதில் வந்து டேரெக்டாக ஓனர்கிட்டே பேசிக்கலாம். டாக்குமெண்ட் எல்லாமே கரண்டில் வச்சுருக்காங்க. பட் ஓனர் தான் இடத்த வந்து காமிக்கிறாங்க. நல்லா அருமையான தோப்பாக இருக்குது. இதோட ரேட் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு செண்டு வந்து நாற்பதாயிரம் சொல்கிறாங்க. பேசிக்கலாம். ஒரு செண்டு நாற்பதாயிரம் பேசிக்கலாம். டேரெக்டாக ஓனர்கிட்டே உட்காந்து பேசலாம். சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கம் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாம பெல் பட்டனை ஆன் பண்ணுங்கள். ஃபுல்லாக இடம் ஃபுல்லாகவே ஃபுல்லாக வேலி போட்டிருக்காங்க. கம் இந்த பாருங்கள், சு பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு அந்த கம்பி வேலி. மூணு ஏக்கர் பத்து சென்ட்டுமே வந்து கம்பி வேலி போட்டிருக்காங்க. இது வந்து ஆரஞ்சு மரம்.